ஒரு நிமிஷம், வீடியோ பார்க்குற யாருன்னு தெரியல, ஒரு நிமிஷம். ஹாய், வீடியோ யார் பார்க்குறீங்க? பார்க்குறவங்க கீழே ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எத்தனை பேர்? எட்டு பேரா? லைவ்ல எட்டு பேர் இருக்கீங்க. எட்டு பேரில் ஒரு ஆள் கூட லைக் பண்ணல, லைக் பண்ணலை, அப்புறம் கீழே மெசேஜ் பண்ணலை.
சுண்டல் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சுண்டல் வேணுமா யாருக்காவது? யார் யார் பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ யூஸ் பண்ணுற மொபைல் இதுதான், Vivo Y eighteen T, Y பதினெட்டு டி இந்த மாடல் தான். கேமரா நல்லா இருக்கு. வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். நாலு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஸ்டோரேஜ், வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த மா மொபைலு. ஆனால் ஃபோர் ஜி. இன்னொன்று ஓப்போவில் விட்ருக்காங்க, ஓப்போ மொபைலு. ஆனால் அது ஃபைவ் ஜி, நாலு நூற்றி இருபத்தெட்டு ஸ்டோரேஜு, செம்மையாக இருக்குது. ஆனால் பத்தாயிரரூவா தான். உங்களுக்கு வேணால் அந்த மாடல்லாம் சொல்லுங்கள், நான் வேணால் வாங்கி தரேன். மிச்ச இடத்துலலாம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா, பதிமூணாயிரரூவா. ஃபைவ் ஜி ஃபோனு, நாலு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஸ்டோரேஜ், வெறும் பத்தாயிரம் ரூபா தான் ஓப்போ மொபைலு. இதுவே நான் எல்லா கடையிலையும் கேட்டேன். இது எல்லா கடையிலையுமே பதினோராயிரரூவா சொன்னாங்க. பதினொன்று, நாலு நூற்றி இருபத்தெட்டு பதினொன்று. ஆனால் நான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். நம்ம வீடை காட்டுறேன். எல்லாம் அங்கங்கேயும் கிடக்கும் வீடு. நான் நான் ஒரு ஆம்பளையாள் இருந்தால் எப்படி இருக்கும் வீடு, அப்படி தானே இருக்கும். பாருங்க, எல்லாமே அங்கங்கேயும் க சப்பு சவருமா கிடக்க மாட்டாங்க. உள்ள ட்ரே, சட்டை, நாளையிலேருந்து வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும், கடலை வியாபாரம்லாம். அப்புறம் வெளியில் பார்க்குறீங்களா? அப்படியே வந்தோன்னா வெளியே சூப்பராக இருக்கும். வெளியே அவுட்டர்லலாம் மாதம் ரெண்டாயிரரூவா வாடகை அந்த வீட்டுக்கு. சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் சீட்டு போட்டு விட்ருப்பாங்க, பைக்கை கீழே விட்டுக்கலாம் பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு. இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து சமோசா போடுவாங்க, சமோசா போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. இதுதான் நான் இருக்கிற ரூம்பு. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்ம வண்டி? கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூங்கொடி என்னுள்ளே. வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடு வாடகை கிடைக்குன்னா சொல்லுங்கள், வீடு வாடகைக்கும் பார்த்து தருவேன். எனக்குமே தூக்கம் வருது, போய் தூங்க வேண்டியதான் நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க யாருமே, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க யாருமே. ஏன் ஹலோ, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள்.